என்ன தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. என்ன இந்த புறமா வந்திருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கேனே. உங்களை தான் பார்க்க முடியல. நான் தினமும் இப்படி போற பாதுதான். என்ன இன்னைக்கு திடீர்னு மாங்காய் கடையெல்லாம் போட்டிருக்கீங்க? உங்க தோப்புல உள்ளதோ?
ஆமாப்பா, எல்லாம் நம்ம தோப்புல உள்ளதுதான். இந்த கிழங்கு கூட இருக்கு. கிழங்கு நம்ம உள்ளது இல்ல, ஒரு ஆள் கொடுத்தாரு வித்து கொடுப்பான்ட்டு. நல்ல மாங்காய் தம்பி, மாம்பழம் எல்லாம் இருக்கு. ரேட்டு குறைச்சு தரலாம், வாங்குறீங்களா? ஒரு கிலோ மாம்பழம் ஐம்பது ரூபா வச்சு தாரேன். மத்தவங்களுக்குன்னா எண்பது ரூபா.
பனங்கிழங்கா இருக்குதா? என் மகளுக்கு பனங்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும். பொங்கல் டைம் எப்பவும் வாங்க சொல்லுவா, கூட மட்டும் வாங்குங்கப்பா, நான் எப்பவும் சாப்பிடுவேன் அப்படின்பா. உம் பனங்கிழங்கு மட்டும் தான் இருக்கானே, கூட ரெண்டு கட்டு இருந்தா கொடுங்களேன்.
தம்பி மொத்தம் மூணு கட்டு தான் கொண்டு வந்தேன். ஒரு கட்டு ஒரு ஆள் வாங்கிட்டு போயிட்டாரு. ஒரு கட்டு எனக்கு எடுத்து வச்சேன். உங்க மகளுக்குன்னு சொல்லிங்க ஆசையாட்டு. ரெண்டு கட்டா எடுத்துருங்க தம்பி. ஒரு கட்டு எழுபது ரூபா வாங்கலாங்கு.
எவ்வளவு வேணா பரவாயில்லனே, கொடுங்க ரெண்டு கட்டு. என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயையோ, என்ன இந்த ஏழ்ரை இங்க நிக்குது? சச்சே, இப்ப சாட்டு அந்த பாதையோட்டே போனேன் இல்லையே. இதுனா ஈஸியா இருக்குமென்ட்டு பார்த்தா ஒரு முகத்திலேயே முழிக்கணும். இப்ப என்ன செய்ய, திரும்பி போகவும் முடியாது. அவர்கிட்ட போய் என்னன்ட்டு கேட்கவும் நம்ம மனசு இடம் கொடுக்க மாட்டுக்கு. என்ன செய்ய? இன்னும் பணங்கிழங்கு இருந்தா எடுத்து வைங்க. என்னண்ணே என் நம்பர் என்ன கொடுக்கேன். பணங்கிழங்கு இருந்தா ஒரு போன போடுங்க, என் மகன் அனுப்புதேன். என் மகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கிழங்கெல்லாம். அந்தந்த காலகட்டத்துக்கு தான் கிடைக்கும், எப்பவும் கிடைக்காது இல்ல. கிடைச்சா கண்டிப்பா சொல்லுங்க, துட்டை பத்தி பார்க்க வேணாம். அடப்பாருடா, இது என்ன திடீர்னு மகன் மேல கரிசனம்? உம் சரியா படலையே. சரி பெசாட்டு இங்கனே நின்னுட்டு போயிருவோம். இல்ல போன் பேசமானி நடந்து அப்படியே திரும்பி போயிருவோம். அட மாப்பிள மாப்பிள பொண்ணுக்கு தானே கிழங்கு வாங்குறோம். இவர்கிட்ட எப்படி போய் பேசுறது? இவர் எத்தனையோ தடவை அவமானப்படுத்திருக்கோம், அசிங்கப்படுத்திருக்கோம். இவரெல்லாம் ஒரு பொருட்டா கூட நம்ம மதிச்சது இல்ல. திடீர்னு எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டா நம்மள எதுவும் தப்பா எடுத்துக்கிடுவாரோ? உம் இல்ல இல்ல, எனக்கு பேசியே ஆகணும். என்ன மாப்பிள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? பூமாரி எப்படி இருக்கா? பூமாரி கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். என்ன மாப்பிள யோசிக்கீங்களா? இவன்ட்ட போய் எப்படி பேசுறது? நம்மள நிறைய தரம் கேவலப்படுத்திருக்கான், அசிங்கப்படுத்திருக்கான், கொஞ்சம் கூட யோசிக்காம நம்மகிட்ட வந்து பேசுறாரு அப்படின்ட்டு நினைக்கியோ? எப்பவும் மனுஷன் ஒண்ணு போல இருக்க முடியாதுல்லப்பா. என் மகளும் வேணும், என் மருமகனும் வேணும். வேண்டாம் வேண்டான்னு எத்தனை காலம் தான் இருக்க. அதான் என்ன இருந்தாலும் நீங்க என் மருமகன் தானே. ஆஹ் அப்படியெல்லாம் இல்ல மாமா, எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆஹ் பூமாரிக்கு கல்யாணம் ஆயிருச்சு. உம் அங்க அத்தை சேகர்லாம் நல்லா இருக்கானா? ஆமா மாப்பிள, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்களும் பொண்ணியும் கண்டிப்பா ஒரு நாள் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வரணும். என்ன அன்னைக்கே சொல்லிட்டு தான் இருக்கா உங்க அத்தை, ரெண்டு பேரையும் விருந்து கலைக்கணும் விருந்து கலைக்கணும்னு. கல்யாணத்தை தான் பார்க்க முடியல. இனி உள்ள ஏதாவது என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லபடியா செய்யணும்னு ஆசைப்படுறேன். மாப்பிள கொஞ்சம் பொறுங்க மாப்பிள, என் மகளுக்கு பணம் வாங்கினா ரொம்ப பிடிக்கும். அதான் அவளுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. பொறுங்க, கிழங்கு வாங்கி தரேன், கொண்டு கொடுத்துருங்க மாப்பிள அவள்கிட்ட. அண்ணே அந்த ரெண்டு கிட்ட கிழங்கு இருங்கண்ணே.
இந்தாங்க தம்பி, ரெண்டு கட்டும் சேர்த்து தான் வச்சிருக்கேன்.
மாப்பிள இதை நான் கொடுத்தேன், என் மகள்கிட்ட கொண்டு கொடுங்க, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பொங்கல் டைம் நான் நிறைய வாங்கி போடுவேன், அவதான் இருந்து சாப்பிடுவா. இப்ப கிழங்கு பார்த்தோன்னா என் பிள்ளைக்கு ஞாபகம் வந்துட்டு, அவள்கிட்ட கொண்டு கொடுங்க. ஆ சரிங்க மாமா.
மாப்பிள்ள, பழசு எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஏதோ நம்ம நேரம் பழம் தான் சொல்லணும். என்னெல்லாமோ நடந்துருச்சு, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. என்ன, நீங்க இப்ப என் மக புருஷன், எங்க வீட்டு மாப்பிள்ள. உங்களுக்கு என்ன மதிப்பு மரியாதையை கொடுக்கணுமோ அதை நாங்க கொடுப்போம். போன் போடுங்க அப்பப்ப. வீட்டுக்கு வாங்க மாப்பிள்ள கண்டிப்பா. சரி மாமா, ஒரு நாள் பொண்ணிய கூட்டிட்டு வர்றேன். சரி, அப்ப நான் கிளம்புறேன். ஆ நல்லது மாப்பிள்ள, நல்லது, போயிட்டு வாங்க.
அக்கா பாருங்களேன், இம்புட்டு பழாச்சல. நம்ம வீட்டுக்கு இந்த ஆக்கரெல்லாம் வாங்க வருவாங்கல்ல, வந்தாரு. பக்கத்து தெருல தான் நின்னாரு. நான் என்ன விட்டுருவேனா? பலாப்பழம் சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆகுது. அதுக்காகவே வீட்டுல கிடந்த பழசு புதுசு அம்புட்டையும் புறக்கி போட்டுட்டோம்ல. இந்த அந்த பாதி சக்கத்தான் கொடுத்தாரு. நான் தான் அம்புட்டும் வேணும் அப்படின்ட்டு சோலையோடி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிடுங்கக்கா, சூப்பரா இருக்கும். நான் யாருக்குமே விட்டு ஒருக்க வாங்கியிருக்கேன். அப்பா தேனாட்டம் இருந்துச்சு. இதுவும் சூப்பரா இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்க. புரிய பொண்ணி, ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? என்கிட்ட கொஞ்சம் நிறைய பழைய புடவை இருந்து அதையும் போட்டிருக்கலாமே. புடவை வாங்குவார்ல? ஆமாக்கா. ஐயையோ, எனக்கு இது தெரியாம போச்சே. அதுக்கு என்ன, இனி வரும்போது புடவைய போட்டு வாங்கி சாப்பிட்றலாம், அப்படி தானே? ம், என்னைய ஏமாத்திரலன்னு பார்த்தாரு. இந்த பொண்ணு ஏமாத்த முடியுமா என்ன? அதுல இம்புட்டு போன்னு இம்புட்டு போன்னு வெட்டினாரு. இல்ல எனக்கு பாதி வேணும், இம்புட்டு பொருள் இருக்கு அப்படின்னு பேரம் பேசி வாங்கிட்டேன்ல. அதானே என் தங்கச்சி பேரம் பேசுறதுல கெட்டிக்காரி இல்ல. ஐயோ, எனக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுமா, ஆஹ் கேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல. உம் ஆசைக்கு வேணா ஒரே ஒரு சொல்ல கொடு என்ன. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எனக்கு செக்கப் வேற இருக்குது. இவர் அப்பதே கிளம்பிடுன்ட்டு போனாரு. நானும் கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் காங்கல உன் அத்தானே. ஓஹோ அப்படியா, செக்கப் போறீங்களா? ஆமாக்கா, பாப்பாவும் ரொம்ப வளர்ந்துருச்சு. எப்பந்தான் இந்த குட்டி பாப்பா வரும்ட்டு இருக்கு. என் கையால அதுக்கு எல்லாமே செய்யணும். குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும், அதை அழுதா அமர்த்தணும், எல்லாம் நான் பாத்துக்கிடுவேன்க்கா. பெத்து மட்டும் கொடுங்க. அக்கா, குழந்தை வளர்க்கறத பத்தி நீ கவலையே படாதீங்க, நான் இருக்கேன். பிள்ளை எப்படி பாத்துக்கணுமோ அப்படி பாத்துப்பேன். சாதம் ஊட்டுறதுல இருந்து குளிப்பாட்டுறதுல இருந்து அழுதா அப்படி இப்படின்ட்டு வெளியே கொண்டு போய் சிரியதுல இருந்து எல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். உங்களுக்கு எந்த கவலையும் வேணாம். சரி சரி, அப்போ உன்னோட குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நான் பாட்டு ரெஸ்ட் எடுத்துட வேண்டியதான் நினைக்கிறேன், அப்படிதானே? அதுக்குன்ட்டு இப்படியே சொல்லி டயத்தை ஓட்டிடாத. என்ன நாலு போயிட்டே இருக்கு, சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்துக்க. ம்,
பொன்னி, பொன்னி, கொஞ்சம் வாயேன்.
என்ன இப்ப தானே போனாரு, அது கடையில வந்துட்டாரு, எதுக்கு கூப்பிடுறாரு? ம், இந்த வாரங்க, முக்கியமா பேசிட்டு இருக்கேன், சும்மா கூப்பிட்டுக்கிட்டு. என்ன குழந்தனாரு ரொம்ப தேடுறாரு போல இருக்கு. ம், நடக்கட்டு நடக்கட்டு. ஆமா, அவர் கொஞ்சம் முன்னாடிதான் கிளம்பி போனாரு, அதுக்கடையில ஆசை பொண்டாட்டி தேடிச்சாக்கும்.
ஏங்கா நீங்க வேற, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எதையாச்சும் வச்சுட்டு போயிருப்பாரு மறந்து. அது எங்கிட்ட இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. இப்ப எங்க வச்ச அப்படின்னு கேட்பாரு, எடுத்து கொடுப்பேன், அந்த கிளம்பி போவாரு. இதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. உம் நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
பொன்னி வா.
சரி போ. என் கொழுந்தனாரு ரொம்ப அவளோடி காத்துட்டு இருக்காரு போல இருக்கு. போ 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 பொன்னி. இவரோட என்னதான் கூப்பிட்டுட்டே இருக்காரு சும்மா. சரிக்கா, நீங்க செக்க போயிட்டு வாங்க. நான் அந்த பலாச்சொலையும் அம்புட்டு எடுத்து வைக்கிறேன்.
என்னதான் செஞ்சிட்டு இருக்காளோ, எம்புட்டு தரம் கூப்பிட. ஒரு வேலையா போனா இன்னொரு வேலையா வந்திருக்கும். சரி, ஆசைப்பட்டு தாராரு மவளுக்கு, கொண்டு கொடுக்கலன்னு நல்லாவா இருக்கும்? எங்கிட்டு போனா எம்புட்டு நேரமாக்கும். என்னடி பண்ணிட்டு இருக்க, எம்புட்டு நேரமா கூப்பிடுறேன். வர வர ஒரு ஆளாவே மதிக்கிறது இல்ல. என்ன நீ?
என்னதான் என்ன சொல்லு? கூப்பிட்டோன்னே வந்துட்டேன்ல. ஆமா இது என்ன? பனங்கிழங்கு. எனக்கு பனங்கிழங்கு பிடிக்கும்ட்டு உனக்கு எப்படித்தான் தெரியும்? குடு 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 குடு. இன்னைக்கு தங்க வேட்டை தான் போ. ஒரு பக்கம் பலாச்சோலை, ஒரு பக்கம் பனங்கிழங்கு. உம் அத்தா இதெல்லாம் கொண்டு போய் வயக்காட்டுல வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆமா, திருடி கொண்டு போய் சாப்பிடுற உனக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? சரிடி, எனக்கு வேலை கிடக்குது. இந்த பாரு, இந்தா பனங்குழங்கு. இது நான் ஒன்னும் வாங்கிட்டு வரல, ஒரு முக்கியமானவங்க வாங்கி கொடுத்தாங்க, உன்ட கொண்டு குடுன்ட்டு.
என்ன நீ வாங்கிட்டு வரலையா? முக்கியமானவங்களா? அது யார் வாங்கி கொடுத்தாங்க? அத்தா வாங்கி கொடுத்துச்சா? இல்ல மாமா வாங்கி கொடுத்துச்சா? யாரு தான் வாங்கி கொடுத்தா சொல்ல?
அடி, இது உங்க அப்பா வாங்கி கொடுத்தாருடி, நான் வாங்கல. போற வழியில நின்னாரா, அவர்கிட்ட பேசணுமா வேண்டாமா யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, அவன் அப்பா கொஞ்சம் செஞ்சிருக்கிறான்னு நினைக்கேன். அப்படியே குடுக்குடுன்னு வந்து, நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க, பூமாரிக்கு கல்யாணம் ஆயிட்டாம ஆனா பொண்ணுன்னு எல்லாம் கேட்டாரு. என் மவளுக்கு பனங்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும், அதான் வாங்கினேன் மாப்பிள்ள, வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க விருந்துக்கு, இதை என் மகள்கிட்ட கொண்டு கொடுங்க அப்படின்னாரு. ஆனா உன் அப்பனுக்கு மண்டையில தான் முடியலன்ட்டு பார்த்தா உள்ளேயும் ஒண்ணும் இல்லை போல இருக்க. விருந்துக்கு மொத மொத அழைக்கிறது இப்படி அடி அழைப்பாக ரோட்ல வச்சு வீட்டுக்கு வந்து எல்லார்ட்டையும் சகஜமா பேசி எடுத்துக்கிட்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அம்மா அப்பாட்டையும் சொல்ல வேண்டாம். திடீர்னு ரோட்ல நின்னுட்டு எங்க வீட்டுல சாப்பாடு போடுவோம் வான்னா இங்க என்ன சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்லாம இருக்கும்.
அத்தா உண்மையாவா சொல்லுங்க? எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. எங்க அப்பாட்ட நீ பேசிட்டியா? பேசினியா அத்தா நீ? எங்க அப்பாட்ட என்னதான் பேசுன? உண்மைதானா?
அட, இப்படி ஒரு ஆச்சரியமா எனக்கு. கடவுளே, எங்க அப்பா நீ பேசினாதான்? எங்க அப்பா உன்கிட்ட பேசினாரா?
ஆமாடி, என்ன செய்ய, மாமனாராகி தொலைச்சிட்டாரு. என் பொண்டாட்டியோட அப்பா வேற. அவரே வந்து மெனக்கிட்டு பேசும்போது நம்ம பேச மாட்டேன்ட்டு மோத தூக்கி வச்சுட்டு இருக்க முடியுமா? அதான் என்னன்ட்டு கேட்டேன். அவரும் முன்ன மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெரியல, உங்க அப்பன் ஒரு நல்ல பாம்பு மாதிரி.
அ- அத்தா, உ- உண்மையதான் சொல்றியா? அப்பாட்ட நீ பேசுனியா? அப்பா உன்கிட்ட பேசினாரா? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அதான். கடவுளே, நான் இதுக்குதான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் பேசிட்டீங்கல்ல?
ஆமா, என் செல்ல பொண்டாட்டிக்காக பேசுனேன். நம்ம அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் போகலாம். ஆனா இப்படி ரோட்ல வச்சு கூப்பிட்டு போறது முறை இல்ல. சும்மான்னா நம்ம போயிடலாம். இது நம்ம குடும்பத்துல யாருக்குமே பிரச்சனை இருக்கிறதுனால திடீர்னு கூப்பிட்டா நம்ம போக முடியாதுல பொன்னி. நீ உங்க வீட்டுக்கு போன் போட்டு, அப்பா வீட்டுக்கு வாங்க, வந்து மாமா திட்டெல்லாம் நல்லா பேசுங்க, அப்புறம் நாங்க ஒரு நாள் வர்றோம்ப்பான்னு பேசு, சரியா? என் செல்ல பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி எனக்காக என்னை நம்பி வந்தவ. அவளுக்காக இது கூட செய்ய மாட்டேன். நானே எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். பாவம், குடும்பத்துல எல்லாரும் ஒத்துமையா இருக்கமே, பொன்னி மட்டும் அவங்க அம்மா அப்பாவிட்ட பேசாம எடுக்காம வருத்தத்துல இருப்பாள, என்னடா செய்ய அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பத்தியா, கடவுளே நமக்கு ஒரு சான்ஸ கொடுத்துருக்காரு. என் செல்ல முண்டக்கண்ணி, என் அழகு முண்டக்கண்ணி, சாயந்தரம் எங்கேயாவது போலாமாடி பொன்னி? என் செல்ல பொன்னி, சந்தோஷம் தானே?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். நான் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு நாள்ல நம்ம வாழ்க்கையில வரவே வராதுன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ பேசிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். இது போதும், இது போதும் தான்.
என் செல்லம், எனக்காக எவ்வளவோ இழந்துட்டு வந்தவ, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? சந்தோஷம் தானே?
சந்தோஷமா நான் கேட்க, இன்னைக்குதான் நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் தான். என் செல்லத்தான்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, போதான்.
புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட போறேன். அம்பிட்டு அழகு நீங்க தாலாட்ட கொடியேத்த வாரேன். உன்னத்தை கொடுத்தவ ஏறும் போது உன்னே இருக்கிறேன். கேட்க வேணாம், அம்மம்மா சக்தியே, புத்தி கவுக்குற ஆளையே, இந்தாரி.